காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4, பகுதி 347. பிரம்மம் ஆத்மா ஈஸ்வரன். சத்திய தத்துவத்தை மறைத்து துவைத காட்சிகளையும் அனுபவங்களையும் உண்டாக்கும் சக்தியைத்தான் மாயை என்பது. அந்த சத்தியமான ஆத்ம தத்துவத்துக்கு அந்நிய வஸ்துவே கிடையாது. ஆதலால் இந்த காட்சிகள் அனுபவங்கள் ஆகியவையும் அதனுடைய வேஷங்கள்தான். சத்திய தத்துவத்தை மறைப்பதை ஆவரணம் என்றும் அந்த ஒன்றையே பல வேஷங்களில் காண்பிப்பதை விஷேபம் என்றும் சொல்வார்கள். மாயைக்கு ஆவரண விஷேப சக்திகள் இருக்கின்றன என்று சொல்வார்கள். இப்படி மாயையால் வேஷங்கள் போடுபவன்தான் ஈஸ்வரன். அதாவது பிரம்மமே மாயையோடு கூடி ஈஸ்வரனாகி துவைதங்கள் நிறைந்த ஜகத்தை தன்னிலேயே தோற்றுவித்து கூத்தடிக்கிறது. அதென்ன பிரம்மம் என்றால் அது ஆத்மாதான். சின்ன ஜீவனுக்கு மூலம் என்ன என்று பார்க்கும்போது ஆத்மா என்று சொல்கிறோம். பெரிய ஜகத்துக்கு மூலம் என்ன என்று பார்க்கும்போது பிரம்மம் என்கிறோம். ஜீவ மூலமும் ஜெகத் மூலமும் ஒன்றுதான். ஒன்றிலிருந்தேதான் ஜீவ ஜகத்துக்கள் தோன்றியிருப்பது. ஜீவ மூலமான ஆத்மாவுக்கு அந்நியமாக எதுவும் இல்லை என்று சொன்ன பின் பிரம்மம் மட்டும் அதற்கு வேறாக இருக்க முடியுமா? ஆத்மாவும் பிரம்மமும் ஒன்றேதான். ஆனாலும் அந்த ஒரே சத்திய வஸ்துவை ஜீவனை மட்டும் குறித்ததாக சொல்லும்போது ஆத்மா என்றும், எத்தனையோ லட்சக்கணக்கான ஜீவராசிகளும் கோடானு கோடி வஸ்துக்கள் கொண்டதான ஜட பிரபஞ்சமும் அடங்கிய ஜெகத்தை குறித்ததாக சொல்லும்போது பிரம்மம் என்றும் சொல்வதாய் இருக்கிறது.